சேலம் ராமலிங்க வள்ளலார் பள்ளி நிலத்தை விற்பனை செய்ய வேண்டாம் என அதன் உரிமையாளர் காலில் விழுந்து பாமக எம்எல்ஏ அருள் கோரிக்கை விடுத்தார். சேலம் பழைய சூரமங்கலம் பகுதியில் அரசு உதவி பெறும் ராமலிங்க வள்ளலார் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு ஏராளமான மாணவர்கள் கல்வி பயின்று வரும் நிலையில் பள்ளி நிலத்தை உரிமையாளர் விற்பனை செய்ய போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் பள்ளி மூடப்பட்டால் தங்கள் குழந்தைகளின் படிப்பு பாதிக்கப்படும் என நினைத்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதை அறிந்த பாமக எம்எல்ஏ அருள் உரிமையாளரின் காலில் விழுந்து நிலத்தை விற்பனை செய்ய வேண்டாம் என கெஞ்சி கோரிக்கை விடுத்தார்.
அம்மா இருங்கம்மா, நான் உங்க காலை தொட்டு கேட்டுக்கிறேன். அம்மா, நான் உங்க காலை வேண்டாம்மா, இது பண்ணாதீங்கம்மா, வேண்டாம்மா, காலை தொட்டு கேட்டுக்கிறேம்மா. ஏம்மா ஸ்கூலை போய் மூடுறீங்க? ஸ்கூலை வேண்டாம்மா, மக்கள் பண்றதும்மா, பாவம்மா, பாவம்மா. தயவு காலை பசங்களை படிக்க விடுங்கம்மா, ஏழை பிள்ளைங்களை படிக்க விடுங்கம்மா, படிக்க விடுங்கம்மா, ஏழை பிள்ளைங்களை படிக்க விடுங்கம்மா, பாவம்மா. தயவு காலை பசங்களை படிக்க விடுங்கம்மா, ஏழை பிள்ளைங்களை படிக்க விடுங்கம்மா.